ஸ்ரீராட்சாமலாரி மங்களாவீராம் ரங்கேஷாய மங்களம். ரங்கநாத பெருமாள் மூலவர், ரங்கநாத பெருமாள் மூலவர் திருமுக மண்டலம், திருமுக மண்டலம் ஆதிசேஷ சயனம், ஆதிசேஷ சயனம் நாபீகவர்த்தண்ட பிரம்மா, தொப்பில் வழியா பிரம்மா, பக்கத்துல மகாலட்சுமி, பக்கத்துல மகாலட்சுமி, திருவடி சேவை திருவடிண்ட பூமாதேவி, திருவடி சேவை திருவடிண்ட பூமாதேவி.
பிரபு.
4 வேதங்களை உபதேசிக்கிறார். 4 வேதங்களை காப்பாற்றி பெருமாள். மச்சவதார ஸ்தலம். வர்காசுரன் என்ற அரக்கன் கடல்ல ஒளிச்சு வச்சுறார். 4 வேதங்கள் தர்மத்துல எதுக்கு அநீதி பண்ணி கடல்ல எப்படி ஒளிச்சு வச்சுறார் அந்த சூரன், பரமாசூரன். அந்த சூரனை மீட்டு மச்சவதாரம் எடுத்து அந்த 4 வேதங்களை காப்பாற்றி பிரம்மாவுக்கு ஒப்படைச்சு லோகத்துக்கு பரப்புறார். அதனால மச்சாவதார ஸ்தலம் வர காரணம் மகாலட்சுமி தாயார் பிரம்மாவுக்கு 4 வேதங்களை உபதேசிக்க பெருமாள், சந்திரனுக்கு சாப விமோசனம் செய்த பெருமாள், சந்திரனுக்கு சாப விமோசனம் செய்த பெருமாள், உற்சவர் ஸ்ரீதேவி பூதேவி பூமாதேவி திருவடி சேவை, சந்திரனுக்கு சாப விமோசனம் செய்த பெருமாள், சந்திர புஷ்கரணி தீர்த்தம் தடாகம் கருடாழ்வார் ஒரு புஜத்தை பெருமாளுடைய ஒரு புஜத்தை தன்னுடைய புஜத்தை காத்து தாங்கி பிடிச்சிட்டு இருக்கார் கருடாழ்வார்.